நீங்களே சொல்லுங்க.
எல்லாமே சொல்கிறேன் தம்பி.
கடையெல்லாம் ஓட்டிடலாங்க.
இன்னைக்கு நாள், இன்னைக்கு நாள் தான். இன்னைக்கு நாள் நாளைக்கு வராது. இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் தாங்க மாஸ்டர். இன்னைக்கு நாள் போனா இன்னைக்கு நாள் போனது தான், நாளைக்கு வராது.
இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் கொடுத்தோம்னா வந்துடும். அவரு சப்ளையர், நம்ம சப்ளை பண்றதுக்கு தான் தெரியும். ஏக்கா, சப்ளை பண்றவங்களுக்கு தான் தெரியும் நிற குறை என்னன்னு.
ம்.
சாப்பாடு நிற குறை என்னன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. கஸ்டமர் ஃபீட்பேக் தானே. அந்த ஃபீட்பேக் நம்ம போய் மாஸ்டர்கிட்ட சொன்னால் மாஸ்டர் ஏற்றுக்கணும். எனக்கு தெரியும் நீ போடான்னா திருப்பி அதே தப்பு தான் பண்ணுறாரு. நேற்று அதே மாதிரி தான் இருந்துச்சு குழம்பு.
நம்பர் சொல்லுங்க. 75 இந்த நம்பரில் போடுங்கண்ணா. ஹலோ, நீங்கள் எப்படி எங்கிட்ட என்ன சொன்னீங்க? அது பண்ணிட்டு எக்கன் எக்கன் உள்ளது. என்ன தம்பி சொல்லிட்டு இருக்கிறீங்க அருண்? புரியல புரியல, என்ன சொல்றீங்க அருண்? டூ வரி லைவ். சரி, கட் பண்ணுறேன், வர வெயிட் பண்ணுங்க. ஆனால் வந்தால் பேசணும், சரியா? கட் பண்ணுங்க. போஸ்ட் விற்பனைக்கு வெயிட் பண்ண வரேன்.